Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் உடுமலை நாராயண கவி பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம கவிஞர்கள் டாப்பிக்கில் சிலபஸில் இருக்க ஒவ்வொரு கவிஞர்கள் பற்றி 6th to 12th standard புக்கில் என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கோ எல்லாமே கவர் பண்ணி நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். இதுவரை பார்த்திங்கன்னா 9 கவிஞர்கள் கூடிய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து உடுமலை நாராயண கவி பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்றைக்குரிய கவிஞர் கொஷின்ஸ் பார்க்கலாம். உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவி பிறந்த ஊர் எது? ஆன்சர் கோயம்புத்தூர் மாவட்டம். உடுமலை நாராயண கவி பிறந்த மாவட்டம் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு அருகில் கூளைவாடி என்ற கிராமத்தில் வந்து பிறந்திருக்கார். சரிங்களா? உடுமலை நாராயண கவி பிறந்த ஊர் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு அருகில் கூளைவாடி என்ற கிராமம். உடுமலை நாராயண கவியினுடைய பெற்றோர் யாருன்னா கிருஷ்ணசுவாமி முத்தம்மாள். உடுமலை நாராயண கவியினுடைய பெற்றோர் வந்து கிருஷ்ணசுவாமி முத்தம்மாள். உடுமலை நாராயண கவியினுடைய காலம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 25 1899 பிறந்திருக்காரு. மே 23 1981 இயற்கை எழுதியிருக்காரு. இவருடைய காலம் 1899லேருந்து 1981 வரைக்கும். உடுமலை நாராயண கவியினுடைய ஆசிரியர் பெயர் முத்துசுவாமி கவிராயர். உடுமலை நாராயண கவியினுடைய ஆசிரியர் பெயர் முத்துசுவாமி கவிராயர். உடுமலை நாராயண கவியினுடைய முதல் திரைப்படம் எது? ஆன்சர் சந்திரமோகனா. உடுமலை நாராயண கவியினுடைய முதல் திரைப்படம் எது? ஆன்சர் சந்திரமோகனா. உடுமலை நாராயண கவி தமிழக திரைப்பாடல் ஆசிரியரும் நாடக எழுத்தாளரும் ஆவார். உடுமலை நாராயண கவி வந்து தமிழக திரைப்பாடல் ஆசிரியரும் சிறந்த நாடக எழுத்தாளரும் ஆவார். திராவிட இயக்கத்தில் பற்று மிக்கவர் உடுமலை நாராயண கவி. திராவிட இயக்கங்களில் மிகுந்த ஆர்வம் மிக்கவர் உடுமலை நாராயண கவி. கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனால் திரை உலகிற்கு வந்தவர் உடுமலை நாராயணகவி. உடுமலை நாராயணகவி யாரினுடைய உதவியால் திரை உலகிற்கு வந்தார் அப்படின்னா கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனால் வந்து திரை உலகிற்கு வந்தார். ஆரிய கனக சபா என்ற நாடகத்திற்கு ஆசிரியராக இருந்தவர் உடுமலை நாராயணகவி. ஆரிய கனக சபா என்ற நாடகத்திற்கு ஆசிரியராக இருந்தவர் உடுமலை நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் என மக்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயணகவி. உடுமலை நாராயணகவி பெற்ற பட்டம் கலைமாமணி பட்டம். உடுமலை நாராயணகவி பெற்றது கலைமாமணி பட்டம்.
திரைப்பட உலகில் முதலில் வாத்தியார் என்று அழைக்கப்பட்டவர் உடுமலை நாராயணகவி. திரைப்பட உலகில் முதன் முதலில் வாத்தியார் என்று அழைக்கப்பட்டவர் உடுமலை நாராயணகவி. நாட்டுப்புற பாடல் மெட்டுகளையும் சீர்திருத்த கருத்துக்களையும் திரைப்படத்திற்கு அறிமுகம் செய்தவர் உடுமலை நாராயணகவி. நாட்டுப்புற பாடல் மெட்டுகளையும் சீர்திருத்த கருத்துக்களையும் திரைப்படத்திற்கு அறிமுகம் செய்தவர் உடுமலை நாராயணகவி. திருக்குறள் கருத்துக்களை மிகுதியாக பயன்படுத்தியவர் உடுமலை நாராயணகவி. இவர் திருக்குறள் கருத்துக்களை மிகுதியாக பயன்படுத்தியிருக்கார். திருக்குறள் கருத்துக்களை மிகுதியாக பயன்படுத்தியவர் உடுமலை நாராயணகவி. பாமர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதிய சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயணகவி. பாமர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயணகவி. அடுத்தது உடுமலை நாராயணகவியினுடைய முக்கியமான பாடல் வரிகள் 6th 12th std வரையும் புக்கில் இருக்கிறது. செயல்வரி பார்க்கலாம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்ற வரியை இயற்றியவர் உடுமலை நாராயணகவி. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்ற வரிக்கு சொந்தக்காரர் உடுமலை நாராயணகவி. பகை வென்ற திறம் பாடும் பரணி வகை செல்லும் பரிபாடல் கலம்பகங்கள் 8 தொகைவான் என்ற பாடல் வரியை இயற்றியவர் உடுமலை நாராயணகவி. பகை வென்ற திறம்பாடும் பரணி வகை செல்லும் பரிபாடல் கலம்பகங்கள் 8 தொகைவான் என்ற பாடல் வரியை இயற்றியவர் உடுமலை நாராயணகவி. சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு என்ற பாடலின் ஆசிரியர் உடுமலை நாராயணகவி. சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு என்ற பாடல் வரியின் ஆசிரியர் உடுமலை நாராயணகவி. நினைச்சதையெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம், எதையும் நேரில் பார்த்தே நிச்சயிப்பது இந்த காலம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் உடுமலை நாராயணகவி. நினைச்சதையெல்லாம் எழுதி வைச்சது அந்த காலம், பார்ப்பதை ஏன் நிச்சயிப்பது இந்த காலம், அதாவது அந்த காலம் இந்த காலம் என்ற தலைப்பில் வரி வந்திருக்கும். என்னுடைய ஆசிரியர் உடுமலை நாராயணகவி. உடுமலை நாராயண கவியினுடைய முக்கியமான திரைப்பாடல் வகைகள், அதாவது உடுமலை நாராயணகவி திரையில பாடல்கள் இயற்றியிருக்காரு. அவருடைய பாடல்களில் முக்கியமானது நம்மளுக்கு புக்கில் கொடுத்துருக்கதை மட்டும் கொடுத்துருக்கோம், பார்க்கலாம். பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே என்ற இடம்பெற்ற திரைப்படம் தூக்கு தூக்கி இது வந்து உடுமலை நாராயணகவி பாடியது. பெண்களை நம்பாதே கண்களை பெண்களை நம்பாதே என்ற பாடல் இடம்பெற்ற திரைப்படம் வந்து தூக்கு தூக்கி. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற பாடல் இடம்பெற்ற திரைப்படம் விவசாயி. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி அடைவதென்பது என்ற பாடல் வரி வந்து இரத்த கண்ணீரில் இருக்கு படத்தில். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலாவே என்ற பாடல் வரி வந்து புதையல் திரைப்படத்தில் இருக்குது. அதே மாதிரி பராசக்தி படத்தில் வந்து காக்கான்ற தொடங்குற அந்த பாடல் வரி வந்து இருக்குது. இந்த பாடல் வரி எல்லாமே வந்து யாருடையதுன்னா உடுமலை நாராயண கவி எழுதிய பாடல்கள். ஸோ வந்து பொறுத்துகளை கேட்கலாம், இல்லாட்டி நம்மளுக்கு டைரக்ட் கொஸ்டின்ஸாகவே வந்து கேட்கலாம். நம்மளுக்கு வந்து உடுமலை நாராயண கவி நம்மளுக்கு சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் சம்மந்தமான நம்ம திரைப்பட பாடல் வரியுமே வந்து படித்து வச்சுக்கணும், அதனுடைய திரைப்படமும் வந்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிறத நம்ம வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா 6th 7th 8th அந்த மாதிரி வந்து லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 6th 12th standard வரையும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக, அதாவது ஸ்டாண்டர்ட் வைஸாக 6th ஃபுல்லாக line by line question, 7th ஃபுல்லாக line by line question, 8th 9th 10th 11th 12th அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நியூ ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் தெரியலை, கமெண்டில் வந்து கேட்குறீங்க. நம்ம தமிழில் எல்லாமே வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் சேனலில் உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் எந்த இயல் வேணுமோ அதை சர்ச் பண்ணி வந்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம கொடுக்குற எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா ரிவிஷனுக்காக தான். ஸோ நீங்கள் படிச்சுட்டு ரிவிஷன் படிக்கலாம், படிக்கலைனாலும் இதை வந்து அடிஷ்னலாக படித்து வச்சுக்கலாம். சரிங்களா? இதே மாதிரி அடுத்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.